ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற இந்த saree khadi cotton saree with ப்ளவுஸோட வருது. அதாவது ரன்னிங் ப்ளவுஸும் உண்டு, எக்ஸ்ட்ரா உங்களுக்கு பிரிண்டட் ப்ளவுஸும் கொடுக்குறாங்க. இது ரெண்டும் சேர்த்தே உங்களுக்கு வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிடைக்குது இந்த சாரீ. இந்த சாரியில் பார்க்குறது பிரிண்ட் ஒர்க்கு கிடையாது, இது எம்ப்ராய்டரி ஒர்க்கு. அதுக்கு வந்து ரூபா ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்டர் இருக்கும், அதே மாதிரி பல்லும் இருக்கும். உங்களுக்கு சாரீ மேட்சிங்காக தான் வந்து எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா ப்ளவுஸையும் உங்களுக்கு ப்ளவுஸாக தைச்சிக்கலாம், இல்லை ரன்னிங் ப்ளவுஸும் ப்ளவுஸாக தைச்சிக்கலாம். ரன்னிங் ப்ளவுஸு சிலருக்கு வந்து உடம்பு பத்தலைன்னு அப்படியே உள்ளே வச்சுருவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலர் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச கலர் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.
இது வந்து நார்மல் காதி காட்டன் சாரீ அப்படிங்கிறதால உங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. நீங்கள் இதை வந்து ஸ்டார்ச் போட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ச் இல்லாமலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்டார்ச் வேண்டாம் அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த சாரீ, பெரியவங்களுக்கு இந்த சாரீ வாங்கி கொடுங்க, கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க. இதில் ஒர்க்கு வந்து பெருசாக கிடையாது, சிம்பிளான டிசைன் தான். அந்த செம்பருத்தி டிசைன் தான் பாடி ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும்.
அதனால இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா வாட்ஸ்அப் ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பி விடுங்க. இதில் உள்ள மற்ற கலெக்ஷனும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரை ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாதாரண காதி காட்டன் சாரீ தான், நான் பார்த்தா ஒரு நல்ல ரிச் லுக் கொடுக்கும். இது வேலைக்கு போகிறவங்களுக்கு கட்டிட்டு போக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு அடிக்கடி சாரீ கட்டிக்க வேண்டியது இருக்கும். அப்படி கட்டிட்டு போகும்போது ஒரே மாதிரி சாரீ மாற்றி மாற்றி கட்டுறதை விட இந்த மாதிரி வெரைட்டியான சாரீஸ் வாங்கி அதை வித விதமாக கட்டிட்டு போகும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கும் இது ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு சாரியாக இருக்கும். காட்டன் சாரியாக இருந்தாலும் ஒரு பார்ட்டி வேர் சாரி மாதிரி தான் இந்த சாரீ இருக்கும். நீங்கள் கரெக்டாக ப்ளவுஸ் அதுக்கு மேட்ச் ஆகிட்டு தச்சு போட்டுட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பொதுவாகவே எந்த காட்டன் துணியாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக வெயிலில் காய வைக்காமல் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா வெயிலில் காய வைக்கும்போது நீங்கள் என்னதான் நல்லா கலர் பண்ணியிருந்தா கூட அந்த சாரியில் உள்ள கலர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது காட்டன் துணிக்கு மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறது. ஏன்னா காட்டன் துணி வந்து சீக்கிரமாக வெளறிடணும். அதனால
வெயிலில் காய வைக்காம நல்லா நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு இந்த சாரீ புதுசாக நல்லாவே இருக்கும். இதில் கலர் ஒன்று ஒன்று கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரீ இது. எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு சாரீ தான் இந்த சாரீ.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.